ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தாலும் நாம் நலம் பெற முடியும் என்பது போன்ற பொதுவான நமது ராசிக்கான பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுக்காக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ராசிக்கான பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அனைத்து விதமான ராசி பலன்களையும் பார்த்துக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருமே அனைத்து விதமான வளங்களையும் பெற்று நீடூழி வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஸோ நீங்கள் இதை ஈஸியாக அடையணும் அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெறணும் அப்படின்னா முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் சரியாக கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே அனைவரும் அதை பெற்றிட வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினாறாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி திருநாள்ங்க. எனவே பெருமாள் வழிபாடு நீங்கள் கட்டாயமாக செய்யலாம். அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. ஏகாதசி விரதம் இருக்க பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சூரிய பகவான் பத்து கூடிய சுக்கிரனுடன் ராசிக்கு ஏழாம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ளனருங்க. ஏழாம் இடமான கேந்திரத்தில் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்றுள்ளது மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களது திருமண ஏற்பாடுகள் விரைவிலேயே நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு தினமாக சுபகாரிய ஏற்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. திருமண ஏற்பாடுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். திருமண நேரம் இப்பொழுது உங்களுக்கு கூடி வந்திருக்கு. மறுபடியும் எப்ப கிடைக்குங்கிறது தெரியாதுங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் திருமண ஏற்பாடுகளை உங்களது இல்லத்துல கண்டிப்பாக ஏற்பாடு செய்யுங்கள். உங்களுக்கான திருமண பேச்சுவார்த்தைகள் அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்கள் வளர்ச்சி சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் சின்ன சின்ன தடைக்கற்கள் வந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு, உங்க தோற்றத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு இது போதிய நேரங்கள் நீங்கள் ஒதுக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேற்றுறதுல கொஞ்சம் தடைகள் தோன்றினாலும் அது மறைந்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அலுவலக பணிகளில் உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பணத்துடைய அருமையை உணர்ந்து நீங்கள் கண்டிப்பாக செயல்பட வேண்டும். புதிதாக எந்த முதலீடும் இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களது பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விவேகமான சிந்தனைகள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே விவேகமாக சிந்தித்து இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். பொழுதுபோக்கு விஷயங்களில் நிறைய ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை நீங்கள் சிறப்பாக சமாளித்து அதை படிக்கிறதுக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு மன உறுதியும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல புதிதாக ஏதாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்தணும் அப்படின்னா கண்டிப்பாக அது குறித்த எந்த வாக்குறுதியும் கொடுக்கறதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்கள், உண்மைகள் எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுக்க வேண்டியது அவசியம். எனவே அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்களுக்கு வருங்க. அதுல கடினமான சில அத்தியாயங்களை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுறது நல்லது. அலுவலக பணிகளை உங்களை நம்பி புதுசா சில பொறுப்புகள் தர்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு செல்வாக்கு இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. திருமண வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக நீங்கள் கண்டிப்பாக கடைபிடியுங்கள். பொறுமையை நீங்கள் கடைபிடித்து சில விஷயங்களை நீங்க கடந்து கடந்துட்டீங்க அப்படின்னா, சில அத்தியாயங்களை கடந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மீண்டும் திருமண வாழ்க்கையில வசந்த காலம் வீசக்கூடிய ஒரு யோகத்தை கண்டிப்பா நீங்கள் அனுபவிக்க முடியும். எனவே கொஞ்சம் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில பொறுமையாக இருங்க. சூப்பரான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. காதல் வாழ்க்கையிலும் அதே போலதான் இன்றைய தினம் எந்த விதமான அவசரமான முடிவும் நீங்கள் எடுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக செயல்பட வேண்டும், விவேகமாக செயல்பட வேண்டும். சிந்திக்கிறது கூட விவேகமாக சிந்திக்க வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் கூடுதல் பொறுமையோடு இருங்க. வியாபாரத்திலும் அதே போல இன்றைய தினம் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான rasi palangal சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணுங்க. மேலும் ஆறாம் நம்பரையும் நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தலாம். அதிர்ஷ்ட எண்ணாக அது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச காரியங்களை கொஞ்சம் தடைகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆனாலும் அதை நீங்கள் சிறப்பாக சமாளித்து வெற்றிகளை பெறுவீங்க. இன்றைய தினம் தடைகள் நீங்கள் ஏற்பட்டால் மனக்கலக்கம் அடைய தேவையில்லை. அலுவலக பணிகளில் உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்கு தருவாங்க. பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பொழுதுபோக்கு விஷயங்களை ரொம்ப ஆர்வமாக இன்னைக்கு இருப்பீங்க. இன்னைக்கு விவேகமாக செயல்படணுங்க. விவேகமான சிந்தனைகள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினம் நீங்கள் விருப்பமான பொழுதுபோக்கில் ஈடுபடலாம். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கள் தகர்த்தெறிவீங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதன் வழியாக உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது தேடி வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும் என்பதால் பயணங்களையும் தவிர்க்க வேண்டாம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.